எப்படி நரம்பு முக்கியமோ அதுபோல் இந்த நாடும் இந்த நாட்டு மக்களுக்கு மிக முக்கியமான ஒரு நரம்புகளாக இருக்கக்கூடிய ஊடக ஊடகங்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் எனது புரட்சி வாழ்த்துக்களும் வணக்கங்களும் ஒரு நல்ல கருத்துக்களை தைரியமாக தன்னம்பிக்கையோடு எடுத்துக்கொண்டு வந்து வெளியிடுவதற்கு மக்களுக்காக கொண்டு எத்தனையோ புதிய இளம் தலைமுறைகள் தயாராக இருக்கிறது காத்திருக்கிறது அந்த தன்னம்பிக்கையை ஒருபோதும் பிசுராகாமல் புதிய இயக்குனர் அன்பு தம்பி அவர்கள் அஜித் அவர்கள் இந்த படத்தை நண்பர் சகோதரன் சக்கரவர்த்தி அவர்கள் சொன்ன மாதிரி போதையால் இந்த நாடு சீரழிந்து கொண்டிருக்கிறது அதுவும் இந்த இளம் தலைமுறை எந்த அளவுக்கு சீர்கேட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள் நாங்களும் அறிவோம் இந்த நிலை மாற வேண்டும் என்ற தன்னம்பிக்கையோடு தயாரிப்பதற்கு யார் வருகிறார்களோ இல்லையோ தெரியாது நான் வருகிறேன் என்று சொந்த பணத்தை கையில் எடுத்துக்கொண்டு தன்னால் இயன்ற அளவுக்கு இயக்குநர்களையும் நல்ல ஐயா காவல்துறை ஐயா உதயகுமார் கேரக்டர்ல அண்ணா சிறப்பா நடிச்சிருந்தார் அந்த தம்பி அதே மாதிரி சிறப்பா நடிச்சிருந்தார் அப்படி வாழ்ந்திருக்காங்க கதாநாயகருடைய அப்பா அம்மாவுடைய ரோல் அரகா பண்ணியிருக்காங்க அண்ணன் எல்லோரும் அருமையா வேலை வாங்கியிருக்காரு புதிய இயக்குனர் போல தெரியல எல்லாம் புதுசாக நடிச்சவங்களும் இல்லை சரி பழைய நடிகர்களும் எல்லாரும் அவ்வளவு தோல்வியா தோல் கொடுத்து நடித்திருக்காங்க அந்த படம் கட்டாயம் வெற்றி பெறணும் வெற்றி பெற செய்ய வேண்டியது ஊடகங்களாகிய உங்களுடைய பொறுப்பு நல்ல படங்களை வெளியில் கொண்டு வராதற்கு சிவானி செந்தில் ஆகிய எங்கள் குருப் தயாராக இருக்கிறது உங்கள் அனைவருக்கும் எனது புரட்சி வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீடியாஸ் எல்லாருக்குமே வணக்கம் சோ இவ்வளோ நேரம் வந்து இருந்து எங்க படத்தை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நான் நன்றி வந்து இந்த என்ன கடவுளுக்கு ரொம்ப நன்றி என்ன படைச்சதுக்கு அதுக்கப்புறம் எங்க அம்மா என்ன பெற்றதுக்கு எங்க அப்பா சின்ன வளர்த்ததுக்கு எங்க அப்பாவோட ட்ரீம் தான் இது ஆக்டராக இருக்கிறது நான் ஹீரோவாக நடிக்கணும்னு எங்கள் அப்பா ரொம்ப சின்ன வயசுல இருந்து ஆசைப்பட்டு இருந்தாரு அதோட முதல் ஸ்டெப்பா ஆனால் நடந்துருக்கு

ஏன்னா மாஸ்டர் அஜித் அவன் தான் வந்து ஆண்டன் ப்ரோ கிட்ட என் கார்டேட் கொடுத்து ஆண்டன் ப்ரோ பேச சொன்னது ஸோ அப்புறம் ஆண்டன் ப்ரோ என்னை நம்பி சரி உதவி வச்சு ஃபர்ஸ்ட் ஹீரோ பண்ணணும்னு நினைச்சதுக்கே ரொம்ப தேங்க்ஸ் இதே மாதிரி சின்ன சின்ன ஆர்டிஸ்டும் பெரிய ஆளாக இருக்கிறதுக்கு உங்களோட கம்பெனியும் உங்களோட டைரக்ஷன்லையும் இந்த நிறைய பேர் வரணும் அப்புறம் சிவானி ஸ்டுடியோஸ்க்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஏன்னா எங்களை மாதிரி சின்ன படத்தை வந்து இந்த மாதிரி பெரிய மீடியாவில் கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினச்சிருக்கீங்க தேட்டரில் வந்து ரிலீஸ் பண்ணுறோம் ஸோ அதுக்கு நீங்கள் எங்களுக்கு ஒரு பெரிய பக்கபலமாக இருக்கீங்க ரொம்ப நன்றி இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா இது டைட்டில் தான் ஆரம்பிக்கும் டைட்டில் வந்து சாவு வீடுன்னு தான் வச்சுருந்தோம் இந்த படத்துக்கு ரொம்ப ஆப்டான ஒரு இதுவாக தான் இருந்தது டைட்டில் அந்த டைட்டில் வந்து கடைசி சமயத்துல மாறிடுச்சு சோ இருந்தாலும் ஆனா எல்லாருமே வந்து பாக்குறதே சாவு வீடு தான் கேட்கறாங்க அந்த அளவுக்கு டைட்டில் வந்து பப்ளிக் கிட்ட கொஞ்சம் நல்லா ரீச் ஆச்சு என்ன சார்ந்தவங்க எல்லாருமே நிறைய பேர் டைட்டில் பத்தி சொன்னாங்க நல்லா இருக்கு அப்படின்ட்டு அதே மாதிரி இந்த க இந்த கதையும் அந்த சாவு வீட்ல அந்த நீங்களே பார்த்திருப்பீங்க அதுல நடக்கிற ஒரு பிரச்சனை தான் ஒரு பாடி மிஸ் ஆயிடும் சோ அதை தான் வந்து ஒரு டாக் ஹியூமர் ஒரு கம்பெனியா பண்ணியிருந்தோம் இத நடிச்ச ஆதேஷ் பாலா சார் அப்புறம் பிரேம் சார் ஷாம் சார் கார்த்திக் இதை நினைச்சா அனைத்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஸோ அவர் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க இப்போ ஃபைனலா நாங்கள் வந்து டிசம்பர் அஞ்சாந்தேதி தேட்டருக்கு வரோம் உங்க முன்னாடி கொண்டு வந்து நாங்கள் படத்தை கொடுத்துட்டோம் ஸோ அஜித் இந்த படத்துக்காக சாரி ஆண்டனி இந்த படத்துக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டு ஏன்னா ஒரு ப்ரொடக்ஷன் எவ்வளவு பெரிய கஷ்டம்னு எல்லாருக்குமே தெரியும் ஸோ அந்த அவரோட ஆம்பிஷனுக்காக ஸோ அவரே அவரோட ஓன் மணி போட்டு ஸோ இந்த படம் எடுத்திருக்காரு அவர் பெரிய இடத்துக்கு போகணுன்னு எல்லாம் உள்ள இறைவனை வீண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் ஸோ இந்த படம் டிசம்பர் தேதி தேட்டரில் வந்து ரிலீஸ் ஆகுது எல்லாருமே தேட்டருக்கு வந்து பார்க்கணும் அதுக்கு வந்து முக்கியமான காரணம் நீங்கள் தான் ப்ரெஸ் மீடியா நீங்கள் தான் இந்த படத்தை உங்கள்கிட்ட காட்டியிருக்கோம் நீங்கள் நல்லா ரிவ்யூஸ் கொடுத்து பப்ளிக் கிட்ட நல்லா ரீச் பண்ணி விட்டு இந்த தேட்டருக்கு வருமாறு எல்லோரையும் கேட்டுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ

ஸோ காமெடி நடிகர் சிவராமன் அவரோட பையன் அவருக்கு பெரிய கனவு இருந்தது ஒரு பெரிய காமெடி நடிகராக அவர் அது அந்த நேரத்தில் நாற்பத்தி மூணு வயசுல வந்து இறந்துட்டார் சின்ன இணைவிகள் பண்ணும்போது இறந்துட்டார் அப்பா அந்த அதுக்கப்புறம் நான் காலேஜ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சினிமாவில் வந்துட்டேன் வந்து ஒவ்வொரு என்னோடய அது பாகியரா சைடு என்னோடய வாழ்க்கையை தொடங்கி வச்ச திருவிழா வாழ்க்கைய அதில் வந்து இன்றைக்கி வரைக்கும் நான் பயன்படுத்திட்டு இருக்கேன் இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் ஒரு பெரிய கேரக்டர் வந்து இந்த படத்தில் நான் பண்ணியிருக்கேன் ஒரு படப்படா திரவுட்டாக ஒரு கேரக்டர் அமையான கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்கேன் அதுக்கு வந்து இயக்குநர் ஆண்டனிஜித்துக்கு வந்து அவர் நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் சதவீதம் எனக்கு வந்து முன்னாடி கதை சொல்லும்போது சொன்னார் ரொம்ப நல்லா இருக்குன்னா தவிர்க்கும் போது அப்படிங்கிறார் அந்த என்ன அப்போ வந்து என்கிட்ட என்ன கதை சொன்னாரோ அந்த கதையை அவர் எடுத்திருக்காரு அது இல்லாமல் இது ஒரு நல்ல மெசேஜ் ஒன்று இருக்குது அந்த இப்போ இப்போது ரீசெண்டாக நம்ம வந்து கஞ்சா மட்டும் நிறைய பேப்பரில் படிக்கிறோம் நிறைய அதனால் வந்து நிறைய சீரியல்கள் நடக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் படிச்சுட்டு இருக்கோம் அந்த அது வந்து இல்லை அந்த மாதிரி கஞ்சா விஷயத்துக்கு போகக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல மெசேஜ் படிச்சுருக்காரு அந்த விஷயத்துக்காகவும் மற்றபடி இந்த சிவானி ஸ்டுடியோஸ் அவங்களாம் இந்த படத்தோட பேரை கேட்ட உடனே படத்தை நாங்கள் இந்த படத்தை விட்டு சொல்லி வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க அவங்களுக்கு என் நன்றிகள் எங்கள் குழு சார்பாக ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அவங்க ஃபர்ஸ்ட்டு எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்தாங்க நம்ம எவ்வளோ படம் பண்ணும்போது டிஸ்ட்ரிபியூ டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறதுக்கே ஆள் வரமாட்டாங்க அப்படியே ரொம்ப தடுமாறி தான் சின்ன படங்கள் ரொம்ப ரொம்ப தடுமாரி தான் வந்துகிட்டு இருக்கோம் ஏன்னா ரீசண்டாக நிறைய படங்கள் பண்ணிகிட்டு இருக்கனால தெரியும் ஸோ அதனால அவங்களுக்கு வந்து என்னுடைய பழம நன்றிகள் இதில் வந்து உதயாதீவ் அப்போ மற்றும் எல்லா நண்பர்களும் வந்து அவங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்தில் எந்த தவறும் இல்லாமல் கரெக்டாக பண்ணியிருக்காங்க ஸோ அகெயின் அகைன் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் எல்லா மேடையிலும் சொல்கிற தான் இந்த படத்தை வந்து யார் கொண்டு போக முடியும்னா நீங்களும் கொண்டு போக முடியும் நீங்களாம் நல்லபடியாக ரிவியூஸ் எழுதி இந்த படத்தை கொண்டு போணுங்க நான் ரொம்ப தலைமையில கேட்டுக்கிறேன் ஸோ என்னைக்குமே உங்களோட சப்போர்ட்டு இருக்கணும் தேங்க்யூ உங்களை சொல்லுங்க

ஒரு ஸ்ட்ரீட் பிரேக் அல்ல ஒரு ஜம்ப் ஆகும் அப்படிங்கும் போது அது ஜம்ப் ஆன உடனே இவங்க அம்மா அம்மாக்கும் பொண்ணுக்கும் ஒரு சின்னதா சிரிப்பு வந்து என்கிட்ட சொன்னாங்க இந்த இடத்துல எப்படி சிரிப்பு வரும்னு நான் யோசிச்சேன் அப்பதான் ஓகே அந்த சின்ன மொமெண்ட் வந்துட்டு அதுக்கப்புறமா என்ன ஆக்சுவல் சிச்சுவேஷன் நம்ம புரிஞ்சு புரிஞ்சுப்போம் சோ அந்த ஒரு பிரேக் தான் சின்ன ஒரு பிரேக் தான் அது மாதிரி அந்த வட்டத்தெல்லாம் வர அவரா ஹீரோ ஆக்கி இருக்கீங்க

ஸ்டோரியே எழுதுறேன் திருகேசாக ட்ராவல் பண்ணுறேன் அந்த டைக்கோட் அப்படிங்கும் போது இந்த நாளைக்கு நாளைக்கு இது சேஞ்ச் ஆக போதுங்கும்போது என்னால் எப்படி அசை பண்ணிக்க முடியும் இப்போது உதாரணத்துக்கு ஒன்று சொன்னோம்னா ஒரு டாகே வீட்டில் வளர்ப்பாங்க நமக்கு போது என்ன தரணும் என்ன நாய்க்கீட்டை இவ்வளோ பாசமாக அது இறந்தோன்னா ரொம்ப அழுவாங்க நம்ம என்ன யோசிப்பாங்க என்ன நாய் இறந்ததுக்குலாம் அதை அப்படியே புதைக்கலாம் செய்கிறீங்க அப்படின்றது ஒன்று இருக்கும்

அப்படீங்களா அப்படின்னு என்னன்னா கதைக்கு என்ன தேவையோ அதே அதை அதை சார்ந்து போறதுதான் ஒரு ஆக்டரோட இது நினைப்பேன் சோ அந்த மாதிரிதான் இப்போ இந்த இந்த படத்துல வந்து திடீர்னு வந்து கண்ண முடி ஒரு டியூட் சாங் போடுறதோ இல்ல அந்த பொண்ணை கட்டி பிடிச்சிருக்கதோ இந்த சுச்சுவேஷனுக்கு தேவையில்லாத ஒண்ணா இருக்கும் அதனால அது அவரும் வைக்கல நானும் அதை விரும்பி கேட்டுக்கல சோ இது நெக்ஸ்ட் டோர் பாய் ஒரு பக்கத்து வீட்டு பையன் எப்படி இருப்பானோ அந்த கேரக்டரா இருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அதனால தான் அதை சூஸ் பண்ணி பண்ணுங்க அடுத்தடுத்த படத்துல தான் ரொமான்ஸ் சாங் எல்லாம் கேட்டிருக்கேன் கரெக்ட் நினைக்கிறேன் கைதி படத்துல ஒரு போதை இருக்கும் ஆமாண்ணே அந்த போதையோட இந்த போதை அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க இல்ல அந்த டிபன் அப்பன்ஸ் அந்த கரெக்டர் இருந்து இருக்கு ஒரே ஒரு சிகரெட் தான் அடிக்கிறீங்க ஆமா அது அதுவே தப்புதான் பட் இருந்தால அந்த போதை வந்து அவ்வளவு பெருசா காமிச்சிருப்பாங்க ஓகே இது இப்படி போதை இருக்கு அப்படி சொல்லுங்க ஆனா இந்த சாவிக்க ஒரே ஒரு இத பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பெரிய பாடி நம்ம தூக்கிட்டு போக முடியல நீங்க யோசிச்சீங்களா அவங்க கேட்டீங்களா ரெண்டு பேர்னா கூட யோசிக்கலாம்ல

ஃப்ரெஷராக ஒருத்தர் போயிட்டு மூணு பஃப் அடிச்சாலே உதவிடுவாங்க ஸோ அந்த பேட்டர்ல இருக்கும் போது ஃபர்ஸ்ட் டைம் அடிக்கிறவன் இல்லை கொஞ்சம் இப்போ தான் கத்துக்கிட்டு இருக்கவன் இருக்குல்ல அதுல வந்து அடிச்சாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்படி போக தான் செய்யும் ஆனால் இதை நான் ஒத்துக்கிறேன் என்னன்னா எல்லாருமே சொல்லுவாங்க போன வயிட்டு இருக்க போன வயிட்டு இருக்கேன்னு ஏன்னா அதை தூக்க முடியாது அது வந்து சரி இதை அதுதான் மெயின் கோரன் இருக்கும் நம்ம அதுல போயிட்டு உள்ள போய்ட்டு எதுவும் பண்ண முடியாதுலதான் இல்லதான் இதுல வந்து இன்னொன்னு லிபர்ட்டி இன்னும் ஒன்று இருக்கு அதை வந்து நான் எப்படி யூஸ் பண்ணிக்கிட்டேன்னா இவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து இந்த ஃபேஷ்பேக் வரும்போது மட்டும்தான் இவர் தூக்கிட்டு போவார் மற்ற இதில் இவர் இழுத்து தான் போயிருப்பார் உண்மையாக அவர் இழுத்து தான் போயிருப்பார் இவர் நினச்சிக்கிற வேறு நம்ம தூக்கி போயிருக்கோம் அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு போயிருக்கோம் அவர் தான் சார் கில்டில் இருந்து அன்னைக்கு போதை படம்லாம் வருது பாக்குறீங்கன்னு இதுவும் போதை சம்பந்தப்பட்ட படம் தானே இதை பத்தி எதுவும் பேசவே இல்லை ரெண்டு பேரும் யாருங்க கில்டில் அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்களே அவங்க சொல்லுங்கண்ணே பாலச்சந்தர் அதெல்லாம் போனீங்க அவங்க எல்லாம் இப்படி எடுத்தாங்க அப்படி எடுத்தாங்க இன்னைக்கு எதுவும் வாயை துறக்கல போதை படம் எல்லாம் பாக்காதீங்க நீ போதை படம் தானே வாங்கிருக்கீங்க நீங்களும் இல்லனே அதுல அதாவது போதை கூடாது அந்த சமூகம் கெட்டு போறதே மது போதை இதுலதான் கெட்டு போயிருது இதுவும் அந்த பையன் கடைசியா திருந்திடலாம் பாருங்க அப்பா வந்து அவன் அதுக்குள்ள கஞ்சாதான் அடிக்கிறான் சிகரெட் அடிக்கல அதுக்குள்ள கஞ்சா வச்சு அடிக்கிறான் அவங்க அப்பா தெரியாம அதுக்குள்ள திருத்த அடிச்சு செத்துடுறாரு அந்த பையன் ஒரே நாள்ல திருந்துடான் இந்த சமூகம் சமூகங்கிறத மாறணும் அதுதான் এবோட கருத்து முக்கியமான கருத்து அதுதான் நம்ம திருப்பி நிறைய นิเกษல கலந்துவோம் நம்ம அந்த டிबेट வச்சுக்கலாம் சரிங்களா இப்ப தம்பிக்கு வாழ்த்து அனுப்பணும் நீங்க சார் डायरेक्टर சார் சார் என்னங்க சொன்னீங்க ஒரு கேள்வி கேட்டாலே பாடி ஷமிங் டப்பி ஷமிங் ங்கறாங்க நீங்க படத்துல சொட்ட தலைய வந்து எனக்கு எவ்ளோ வருத்தமா இருந்தது தெரியுங்களா

நடிக <laughs>

இந்த சினிமா என்னன்றதை கத்துக்கணும் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் இல்லைன்னா அவங்க அவங்களுக்கு எப்போ அவங்களோட டைம் ஒன்று இருக்கும் எனக்கு வந்து ஒன் சில பேர் ஒன் இயர்ல நல்லா கத்துப்பாங்க சில பேர் எயிட் இயர்ஸ்ல தான் நல்லா கத்துப்பாங்க அப்படிங்கும் போது அந்த ஒரு டிராவல் வந்து பண்ணணும் கண்டிப்பா அப்படி ஏரியா ஆக முடியலன்னா ஷார்ட் பிலிம்ஸ் வந்து பண்ணி இது என்ன ப்ராசஸ்ன்றத கத்துக்கணும் ஏன்னா சினிமான்றது ரொம்ப பெரிய விஷயம் ஷார்ட் film வந்து ஒரு சின்ன budget ல முடிஞ்சிடும் um, budget கூட இல்~ தேவையே இல்லை சில short films க்கு சினிமான்றது ரொம்ப பெரிய process ஆஹ் காசு இன்வால்வ் ஆயிருக்கு பெரிய காசு இன்வால்வ் ஆயிருக்கு அப்படிங்கும் போது first நல்லா knowledgeable இருக்கணும் சார் ஒரு director வந்து நல்ல knowledgeable இருக்கணும் எல்லா craft எல்லா craft ஐயும் தெரிஞ்சிருக்கணும் இந்த மாதிரி வேலை வாங்கணும்னு சொல்லிட்டு

உங்களை நீங்க காம்ப்ரமைஸ் ஆகாம பண்ணிருக்க கூடாது அவரு அதுக்குன்னு ப்ரோமோவே பண்ணாரு பிச்சைக்காரன் கொடுங்க யார பார்த்து பிச்சைக்காரன் சொல்ற திமுரு பிடிச்சவன் யமன் இந்த மாதிரி வாயில பொது வெளியில பேச முடியாத டைட்டில் உள்ள கொண்டு வந்தாரு நீங்க காம்ப்ரமைஸ் ஆன ஆனால்தான் இப்ப உங்க அவரோட படத்தோட டைட்டில் ரீச் ஆகாம இருக்கா அப்படி பண்றீங்க இந்த வந்து சொசைட்டில ஃபோர்ஸ் பண்ணி இந்த மாதிரி வச்சு பண்ணாரு நீங்க அதெல்லாம் எடுத்து உதாரணமா பார்த்து கொடுங்க அப்புறம் ரெண்டாவது கேள்வி ஒரே கொடுச்சிருந்தேன் படத்துல லாரி கேரக்டர் வந்து லாரி வந்து வித்தியாசமா வந்துட்டு சம்பந்தமே இல்லாம அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க இது ஸ்பாயிலர் இல்ல அதனால தான் ஓகேண்ணா அப்புறம் கொஞ்சம் ஸ்பாயிலர் பிரச்சனை இல்ல டைட்டில் வந்து சாவு கிடையோன்ற டைட்டில் ரொம்ப கான்ஃபிடென்ட்டா தான் இருந்தேன் காம்ப்ரமைஸே ஆகல சரி அப்புறம் தேட்டர் தேட்டர்ல ரோனர்ஸ்லாம் கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக பார்க்குறாங்க சாவிடன் டைட்டில் வச்சா யாரும் வரமாட்டாங்க வரமாட்டாங்கன்றதை விட சாவிடுன்ற டைட்டில் வந்து நான் என் நான் வாங்க மா என்னோட தேட்டரில் நான் போட மாட்டேன் அப்படின்ற மாதிரி நான் வந்து செந்தில் சார்ட்டையும் சொல்லிட்டேன் சார் ஒரு அஞ்சு தேட்டர் பத்து தேட்டர் கிடச்சா கூட போகும் சார் சாவிடுன்ற டைட்டிலே வெளியே வந்துடலாம் சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஏன்னா வேறு டைட்டில் நான் யோசிக்க முடியல சார் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படி இருந்தும் சரி அப்படின்னு ஃபோன் கட் பண்ணிட்டாங்க அப்புறம் டூ ஹவர்ஸ் கழிச்சு கால் பண்ணாங்க இல்லை ஒரு தியேட்டர் கூட யாரும் தர மாட்டேன்ட்டாங்க அந்த கண்ட் பார்க்க வரதுக்கு தியேட்டர் வேணும் இல்லைண்ணா இப்போ அந்த கண்டென்ட் ஏதாவது ஒரு ஒரு தேட்டரும் கிடைக்கலன்னா நாங்க அந்த டைட்டில் வச்சுட்டு இப்போ வேற ஏதாவது இப்போ வந்து ஒரு இந்த டைட்டில் ஆல்ரெடி இருக்கு அப்படின்னா நாங்க இது பண்ணலாம் இல்லை நான் ஆல்ரெடி வச்சிருக்கேன் அப்படின்னா அவங்க கிட்ட பேசலாம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிருக்கலாம் இப்போ தேட்டருக்கு போயினாதான் எங்க படம் வெளியே வரும் இப்போ நான் சாவு வீடுன்னு நீங்கள் பேர் வச்சீங்கன்னா நான் தேட்டு தர மாட்டேன்னு சொல்லிவிட்டா எங்க படம் எப்படி வெளியே வரும் யார் பாப்பா சோ அந்த ஒரு ரீசன்காக தான் அவங்க சைடில் அக்செப்ட் பண்ணிவிட்டு சரி நாங்க பண்ணிக்கிறோம் அப்படின்னு தோணுது ஆமா ஆமாம் இது அது இது அவங்க ரொம்ப ஒரு மாதிரி பார்க்குறாங்க அது சாவுன்னா லைக் அவங்க அந்த இடம் ரொம்ப ஒரு மாதிரி தீட்ட தீட்டாயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்களோன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரியல சார் ஏன்னு எனக்கும் தான் சார் இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் லுக் வந்து மக்கள் தான் சார் நான் ரிலீஸ் பண்ணேன் ரிலீஸ் பண்ணேன் ஒரு டுவெண்ட்டி செட் ஆஃப் பண்ணேன் மக்கள் கிட்ட அப்போ கேட்டேன் அது இந்த வீடியோ இருக்கு என்னன்னா நீங்க சாகு வச்சீங்கன்னா தியேட்டருக்கு வருவீங்களான்னு கேட்டேன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு காமெடியா இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பா வருவேன் இதில் என்ன இருக்குன்னு நான் பார்க்க வருவேன் இந்த போஸ்டர் வித்தியாசமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க ஒரு ட்வென் இருபது பேரில் ஆனால் ஆனா ரெண்டு பேர் வந்து என்னங்க அபசபனமா இருக்குங்க இந்த மாதிரிலாம் டைட்டில் வச்சா இருப்பீங்க அப்படின்னு கேட்டாங்க ஃபஸ்ட்டு படமே ஏன் சார் வைக்கிறீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க ஆனால் அந்த ரெண்டு பேருமே கூட அந்த போஸ்டர் டிசைனை பார்த்தோன்னா டிஃப்ரெண்டாக இருக்குது பார்ப்பேன்னு நினைக்கிறேன் அவங்க கன்வீன்ஸ் ஆகுறாங்க லைக் நம்ம வந்து ட்ரெய்லர் இருக்குது டீசர் இருக்குது ஸோ இதெல்லாம் வச்சு மக்களை இது என்ன மாதிரி படம் நம்ம தெரிவிக்கலாம் சாவிடுன்னு ஒன்றும் தப்பான விஷயம் இல்லை ஒரு அப்புறம்

அப்படி பாத்தீங்கன்னா எனக்கு நிறைய பாசிட்டிவ் சார் நடந்திருக்கு நிறைய பாசிட்டிவ் நடந்திருக்கு எங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறந்திருக்கு இதை விட ஒரு பாசிட்டிவான விஷயம் தேவையில்லை பெண் குழந்தை ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அதான் சார் நம்ம இந்த இந்த டைட்டில் வைக்கலனாலும் சில விஷயங்கள் நடக்கதான் செய்யும்

இந்த படத்துல இருந்து பாடம் கத்துக்கிட்டீங்கல்ல சொன்னீங்கல்ல அனுபவம் எடுக்கிற ஈசி ரிலீஸ் தான் கஷ்டம் படம் எடுக்கிற பாஸ்டர் எனக்கு தெரியும் எப்படின்னு தெரியலன்றது சொன்னாங்கன்னு எடுத்துக்கலாம் ஆமா சார் அதாவது கார்ட்டூன் போடுறாங்க பாத்தீங்களா அந்த கார்டூன் போடுறவங்க எல்லாருமே படம் எடுத்துக்கலாம்

நான் வந்து அந்த மாதிரி டார்கெட் பண்ணும்போது இந்த இயர் கேப்னால ஸ்கீம்ஸ் மாறிடுச்சு இப்போ அவங்களோட அந்த ஸ்கீம்ஸ் மாறும்போது என்ன ஆகுது நான் அப்போ ஒன்னு நினைச்சிருப்பேன்ல ஓடிடி அப்படின்னு நினைக்கும் போது இப்போ Inge தியேட்டர்கள் ரிலீஸ் ஓடிடி ரிலீஸ் என்னன்னு தெரியும் தியேட்டர்கள் புடுசா இருந்து நீங்க ஷார்ட் فلمமா எடுத்து இருக்கலாம் அப்படிங்கற சொன்னீங்க ஷார்ட் فلمம்

நான் நினச்சிருந்த படம் வந்து ரொம்ப பெரிய விஷயம் படம் எடுக்கிறது ஃபியூச்சர் பிலிம்ன்றது ஒரு ரெண்டு மணி நேரம் படம் எடுக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் ஆனா ஒரு ரெண்டு நிமிஷம் ஷார்ட் ஃபிலிம் கொஞ்சம் ஈஸி தான் அதை விட ரொம்ப ஈஸி அதை விட அப்படிங்கும் போது அதுல காஸ்டும் பெருசா இருக்காது போட்டலாம் கேமரா போன் கூட ஐபோன் கூட வச்சு எடுத்துக்கலாம் சோ மியூசிக் வந்து காப்பிட்டு நான் காப்பி மியூசிக் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கும் போது இவ்வளவு விஷயம் இருக்குங்கும் போது இந்த விஷயம் இந்த ப்ராசஸ வந்து ஷார்ட் ஃபிலிம்லேயே கத்துக்கலாம் இல்லைன்னா ஒரு ஏடியா இருந்துட்டு ஒரு டிரெக்டர் கிட்ட கத்துக்கலாம் இந்த ரெண்டு விஷயத்த சொன்னேன் நான் டார்க் காமெடின்னு சொல்றீங்களா என்ன டார்க் காமெடினா ஒரு சீரியஸான சுச்சுவேஷன்ல ஒரு சின்னதா ஒரு குபியர்ல ஒரு மொமெண்ட் வரும் சிரிக்கிற மாதிரி ஸோ அதுதான் டார்க் காமெடி இந்த படத்துல எந்த சீன் அப்படி சொல்றீங்க அந்த அவரு

தெளிவா இருக்கணும் அது மாதிரி ஆக்டிங் நடிப்பு வாங்குறது தெளிவா இருக்கும். ஆனா நீங்க உங்க வட்டத்துல கதையிலையும் ভোট ஊட்டிங்க, நடிப்பு வாங்குறலையும் ஓட்ட vote ஊட்டிங்கன்றது என்ன ஓகே சார். அதனால நம்மளே தப்பாய எடுத்துட்டு பணம் கூடல ஆடியன்ஸ் பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றத நம்ம ஒரு திருட அது தப்பு இல்லையா? நீங்க குபீர் காமெடி வருன்றீங்க. ஒரு இடத்துல யாருக்குமே யார்கிட்டயே போறீங்க சார். ஓகே சார். இந்த டார்க காமடி டார்க காமடி ஒரு டார்க காமடி நல்லா சிரிச்சு நீங்க சிரிச்சிப் சார். வேற யாரா சிரிச்சாங்களா? ஆனாங்க போடும்போது எல்லாம் சிரிச்சாங்க சோ போடும்போது எல்லாம் நிறைய பேர் செஞ்சாங்க சார் வந்து இங்க இருக்கவங்களுக்கே அது வர்க் ஆகும். ஓகே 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 சார் இந்த சீனை ஏன் இவ்வளவு எடுத்து ஒரே லைட்டிங் இல்லாம ஏதோ ஷார்ட் டீம் எடுக்க கூட நீ தெளிவாக எடுத்துகிட்டு இருக்காங்க நீங்கள் பழைய எடுத்து வச்சிருக்கீங்க அதில் கொஞ்சமாதிரி நீங்கள் கான்செப்ட் பண்ணிக்கலாம் அது கேமரா மேனோட கால் என்னென்னா லோ லைட்டுன்னு சொல்லுவாங்க லோ லைட்டில் வந்து நம்ம காமிக்கிறது லைக் அப்போ தான் இன்னும் கொஞ்சம் ஒரு ஷேடோஸோட சினிமெடிக் ஃபீல் வரும் டார்க்னெஸ்ஸோட இதெல்லாம் அவர் கேமராவே மேனோட காலு ஸோ அது ஒர்க் ஆகிருக்குன்னு எனக்கு தோணுது நிறைய பேர் பிடிச்சிருக்கு மேபி அது உங்களுக்கு நினைக்கிறேன் இதோ லோ அடிக்கணும்னு சொல்லிட்டு யார் நான் சொல்லலை கேட்டு ஏன்னா

எல்லாம் இப்பெல்லாம் தூங்கி ஏந்திரிக்கு பத்து மணி பத்திர மணி தான் ஏந்திரிக்குறாங்க லெவன் ஓ கிளாக் ஷோக்கு யார் போவாங்க ஏதாவது காலேஜ் கண்டிப்பாக வருவாங்க யாராவது ஏதாவது பிடிக்காத படத்துக்கு அந்த படம் தான் போய் தான் வருவாங்க அதனால தான் உங்ககிட்ட வந்து இருக்கும் நீங்க இதை எப்படி ப்ரொமோட் பண்ணி அவங்க கிட்டே சேர்க்குறீங்களோ இப்போன்னா பிரசென்ட் மீடியாவுக்கு நிறைய இது இருக்கு அவங்க சொல்றாங்கன்னா ஆமாப்பா இந்த படம் நல்லா இருக்கு இவங்க ரிவ்யூ பார்த்து போறவங்க நீங்க எழுதுறதை பார்த்து போறவங்க நிறைய பேர் இன்னுமே இருக்காங்க அதுக்காக தான் உங்ககிட்ட வரும் எங்களை மாதிரி சின்ன சின்ன டீமை சப்போர்ட் பண்ணுங்கிறதுக்காக தான் உங்ககிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோங்க நல்ல ஒரு கன்டென்ட் உங்களால முடிஞ்ச அளவுக்கு தயவு செய்து சொல்றேன் அவங்கள காலைல உடுத்து விடுங்கிறேன் எப்படியாவது கொண்டு போய் கிட்ட சேருங்க எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் சேர்ப்போம் இந்த படத்தை பார்த்துட்டு அவங்க சொல்வோம் அண்ணா சொல்றீங்க நிறைய விஷயங்கள் வந்து இது இல்லைன்னுட்டு சோ ப்ரெஸ்ல நாங்க இந்த நேத்து நாங்க ப்ரீவியூஷோ போடும்போது ஆஹ் எங்க பேர் வந்தாங்க எல்லாருக்குமே நல்லா புடிச்சிருந்தது அது ஏதா இம்பாக்ட் வந்து அது சோ அது எப்படின்னு தெரியல சாரினா உங்க மனசு நோக்கி தான் நாங்க ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறோம் நாங்க வெளியே வந்து ரீச் பண்ணி கொடுக்கணும் கேட்டுக்கிறேன்